அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி என்ற முறையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டது ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட படி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்துள்ளதாக போட்டோகிராபர் <laughs>

அரசே கால் आसपास फूल अलग के आसपास फूल अलग के और पेड़ पर अलग अलग पेड़ पर अलग अलग में परवी अलग अलग में अलग पर अलग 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 फोटो करा மதுபான தயாரிப்பு தொழிற்சி மத்திய துறை சோதனை நடைபெற்றது மத்திய நடைபெற்றதுறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவரணிபடி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அமுலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கும் ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் இருவர் கொன்ற நீதிபதி அமர்வு முதலிலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு விசாரணை ஆரம்ப கட்ட காலம் ஆரம்ப கட்டம் நடந்தது அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கில் இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள் உயர்நீதிமன்ற நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மற்றொரு அமர்வை இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள் அந்த அமர்விலே வழக்கு வந்தது அதை சந்திக்க திராணி இல்லாத இந்த டாஸ்மாக அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடியிருக்கிறது இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் மென்ஷன் செய்திருக்கின்றது அதை குறித்து தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு அதை இந்த அரசு அனுமதிக்கல ஒரு அரசாங்கமே அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டிற்கின்ற உயர் நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை கொள்ளக் கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம் இந்து மக்களுடைய கேள்வியும் இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அது பொருள் குறித்து பேச வேண்டாம் சொல்ற அது நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அதுக்குள்ளேயே நாங்கள் போகல ஆனால் இன்றைய தினம் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம் அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர் நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு எதுக்கு மாநிலத்தில் சுட்டி காட்டுறாங்க எல்லா பகுதியிலுமே நீதிமன்றம் தானே இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர் இருக்குது எங்கு விசாரிச்சாலும் இதை தான் விசாரிப்பாங்க ஆனா தமிழ்நாட்டில் விசாரிச்சா அவ்வப்போது தொலைக்காட்சி நிவாயியாக பத்திரிகை நிவாயிலாக இவர் செய்த தவறு உடனே போய் சேரும் அதை மறைப்பதற்கு இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம் போகும்போது இப்ப சொந்த மாநிலத்தில் இருந்தா அவங்களுக்கு சாதகமான தீர்வு

வேறொரு மாநிலத்தில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் உச்ச நீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதுதான் எங்களுடைய கேள்வி ஆமா அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டா இங்க இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டி காட்ட மாட்டேங்க பத்திரிக்கையில் வெளியே வராது ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருகிறதா நாங்கள் நினைக்கிறோம் அதனால தான் இதை சுட்டி காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை நாடுனீங்களே உச்ச நீதிமன்றத்தை நாடுனீங்களே அப்போல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர்நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுப்பாங்க அவங்க அப்படி இருந்து நாங்க சந்திச்சோம்ல இல்ல எங்க அமைச்சர் மீது எல்லாம் வழக்கு போட்டீங்கல்ல அப்ப நாங்க ஏதாவது வெளி மாநிலத்தில் விசாரிக்கணும் நாங்க கேட்டோமா இல்ல இவர்கள் ஆட்சி செய்யறாங்க இப்போ இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவ எதிர்கட்சி வந்தா கூட பயப்படலாம் இப்ப ஆளிகின்ற ஆட்சி திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க இதில் ஏதாவது தவறு நடப்பதாக தான் தெரியுது எப்படி தனிப்பட்ட இது அரசு சார்ந்த நிறுவனங்க என்னுடைய பிரச்சனை இல்லை இது அரசு சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் என்னது யாருது ஏன்னா தனிப்பட்ட நிறுவனம் முதலமைச்சருடையதா அப்படித்தான் இருக்க மாட்டேங்குது தான் பயப்படுறாங்க ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக மீதான வழக்குகளில் திமுக வந்துட்டு அவங்களா இன்க்ளூட் ஆனாங்க பல்வேறு வழக்குகளில் ஸோ அதிமுக இந்த வழக்கில் இன்க்ளூட் ஆகி ஏதோ பெயர் வைக்கிறது வாய்ப்பு அதாவது இந்த வழக்கு எப்படி போய்கொண்டு என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்டநீதியாக அவர்கள் அதில் நிறுத் சட்டத்தையும் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம் அதோட நாங்கள் வெளிநடப்பு செய்யும் போது திரு ஸ்டாலின் பேசுகிறார் நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாயில் என்று சொன்னார் ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளோ பிரச்சனையை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவாக்கலாம் நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கச்சா இருக்கும்போது சரி எதிர்க்கட்சாக இருக்கும்போது சரி உங்கள் ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க அழகாக அப்பப்போ டைலுக்கு த டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்ட வேணும் எதற்கும் இது கிடையாது நான் மட்டுமில்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சியது கிடையாது நிர்வாகிகள் அஞ்சியது கிடையாது அதாவது இவர் திரு ஸ்டாலின் பேசுகிறார் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரிஞ்சு பேசுறாரா தெரியாத பேசுறாரா தெரியல நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வகை தெளிவுபடுத்திருக்கீங்க இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தீவை யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை பார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவரு எதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாக்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் ஏதோ பழி போட்டு தப்பிக்கு பார்க்கிறார் செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அது மட்டுமல்ல அதாவது ஸ்டாலின் மாடல் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாகி போயிருக்கிறாங்க இது அவருக்கு தெரியல ஞாபகப்படுத்துகிறேன் இன்னொன்னு இப்போ மீனவருக்கு நன்மை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்க பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தானே அவரு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டால் நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்க நாலாண்டு காலம் மீனவர் துண்டப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கைது செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்பொழுதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நானும் அதையும் அல்ல ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிப்புகள் வெளியிட்டார் இப்போ இருக்குது ஒன்பது மாதம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாதம் இந்த ஒன்பது மாதத்தில் என்ன திட்டத்தை நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போடு போயிடும் வெற்று அறிவிப்பு தான் மீனவருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்லை இன்றைக்கு மத்திய அரசு மீது பழி இருக்காரு பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா மீன துன்பம் தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் முக்கியம் இல்ல ஓட்டு போட்டு தேர்தல் எடுத்த மக்கள் முக்கியம் இல்ல மீனவர் பெருமக்கள் இல்ல அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றவர்களது பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க தும்பை விட்டு வாழை பிடிப்போம் சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்தில் முதல்ல ஒன்றும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்தில் சொல்கின்ற பழைமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையா இருக்குது எல்லா வகையிலும் கச்சத்தீவை தாரை விருதான் அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது வெற்றி வேடம் போடுகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரஸ் திமுக தான் அப்பவே கொண்டு இருக்குதான் அந்த பிரச்சனையை திசை திருப்பதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான் எல்லாம் கை வந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரணம் கேட்டால் சொல்லுவோம் அவர் நெய்க்கட்டும் அவர் நெய்கிறத பற்றிய கவலை இல்லைங்க மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதனைக்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்துருக்கிறாங்க அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை

எப்போ பார்த்தாலும் பொய் இன்னொன்று சொல்லிக்கிட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்போ நான் அந்த தெரிவித்தேன் இன்றைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போகிறீங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று அணையில் நீர் குறைவாக இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்புன்ற பேச்சை நீங்கள் எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னேன் ஏதாவது காதல் போட்டு தரேன் இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்னைக்கு இந்தியா கூட்டியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்பி அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கேன் கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் இந்தியா கூட்டிலேயே சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும் வேறு ஒன்றும் இல்லை பாருங்கள் குடும்பத்தில் பாருங்கள் திரு கருணாநிதி அதுக்கு பிறகு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி மாறன் இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட்டு அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே குடும்ப ஆட்சி அதுக்கு முடிவு கேட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சார் நடைபெற்ற சட்டமன்ற ஒரு பெரிய விஷயமா பத்திரிக்கையில ஊடகத்தை தான் காட்டுறீங்க வேற வழி இல்லை இது ஏதாவது பேசி அண்ணா அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நான் சொல்றோம் அது போய் நாட்டு மக்களை எடுத்து சொல்லுங்க எல்லாரும் வெளிய இருக்கீங்கங்க கேள்வி கேக்குறீங்களே இந்த நேர் சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிர்வனத்தல ரைட் நடத்திட்டு இருக்கு ஒரு கேள்வியாவது அரை கேக்குறீங்களா கீமூகா சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெின்ற சம்பவத்தை பத்தி ஒரு கேள்வி இவரை கேக்குறீங்களா நான் பலமுறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி கொடுத்துருக்குறேன் ஒருமுறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க துணை முதலமைச்சர்கிட்டும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து Pada udah singgah gitu, sikat udah satu kode nikah, takda suara udah tangga, dari tapi wanda, si wanda, si wanda, jadi